அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
தனி வீடு வந்து ஒன்று வாடகைக்கு வருது. வாடகை 5500 ரூபா மட்டும்தான். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. ஒரு 2 பைக் நிப்பாட்டிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 5500 ரூபா மட்டும்தான். வீடு தனி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக இருக்குது. வீடு தனி வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை HMS காலனிக்கு பக்கத்தில் வரும். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். அட்வான்ஸ் 30,000 ரூபா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அந்த ஏரியாவில் தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. போர் வாட்டர் இருக்குது, கார்ப்பரேஷன் வாட்டரும் இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று இருக்குது. யாருக்கு விருப்பப்படுறீங்களோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.